ஃப்ரெண்ட்ஸ், குற்றம் செஞ்ச எல்லாரும் தண்டிக்கப்படணும்னு காலம் காலமா பல தண்டனைகள் இருக்கு. ஆனா இப்ப இருக்கிற தண்டனைகளை பழங்காலத்து தண்டனைகளோட கம்பேர் பண்ணி பார்த்தா இப்ப இருக்கிற தண்டனைகள் எல்லாம் ஒண்ணுமே இல்லன்னு தான் தோணும். ஏன்னா பழங்காலத்துல கொடுக்கப்பட்ட தண்டனைகள் எல்லாமே அந்த அளவுக்கு கொடூரமாவும் பயத்தை வரவழைக்கிறதாவும் இருந்துச்சு. இதனாலேயே அந்த காலத்துல வாழ்ந்த மக்கள் எல்லா தப்பு பண்றதுக்கே பயந்தாங்க. அப்படிப்பட்ட கொடூரமான தண்டனைகளை பத்தி தான் இந்த வீடியோல சொல்ல போற. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. புல் பனிஷ்மெண்ட். பண்டைய கிரேக்கர்கள் இந்த தண்டனையை உருவாக்கி இருக்காங்க. இந்த தண்டனையை எப்படி கொடுப்பாங்கன்னா, முழுக்க முழுக்க உலோகத்தால செஞ்ச ஒரு காளையை செஞ்சு வச்சிருப்பாங்க. அந்த காளையோட ஒரு சைடு திறந்து பூட்டுற மாதிரியான கதவு இருக்கும். குற்றம் செஞ்ச நபரை அந்த கதவு திறந்து உள்ள போட்டு பூட்டி அடியில நெருப்ப வச்சிடுவாங்க. இதனால அந்த காளை சூடு அதிகமாகி உள்ள இருக்கிற நபர் வெந்து இறந்துடுவாங்க. அந்த காளைக்குள்ள இருக்கிற நபர் சூடு தாங்காம கத்தும் போது அந்த காளையில இருந்து வர்ற சத்தம் உண்மையான காளையோட சத்தம் மாதிரி கேட்கும். நம் சாக் பனிஷ்மெண்ட். பண்டைய ரோம் மக்கள் அவங்களோட குடும்பத்திலேயே உள்ள யாரையாச்சும் கொன்னுட்டாங்கன்னா அவங்கள ஒரு கோணிப்பையில போட்டு அவங்க கூடவே குரங்கு, பாம்பு, கோழி இது போன்ற விஷ சந்துக்களை கூடவே போட்டு கட்டி ஆத்துல தூக்கி போட்டுருவாங்க. உள்ள இருக்கிற நபர் அசையும் போது உள்ள இருக்கிற பாம்பு, குரங்கு, கோழி எல்லா பயத்துல குற்றவாளியை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கும். இதனால அந்த நபர் சில மணி நேரத்திலேயே சித்திரவதையை அனுபவிச்சு இறந்து போயிடுவாரு. ரேட் பனிஷ்மெண்ட். இந்த டார்ச்சர் பனிஷ்மெண்ட்டை டச்சுக்காரர்கள் தான் பயன்படுத்திருக்காங்க. குற்றம் செஞ்ச குற்றவாளிகளை கைகால்களை கட்டி ஒரு மேசையில படுக்க வச்சிடுவாங்க. குற்றவாளியோட வயித்துல எலிகளை வச்சு மூடி அதுக்கு மேல நிலக்கரியை எரிய விட்டுருவாங்க. இந்த மாதிரி பண்றதுனால எலிகள் எல்லாம் அந்த கூண்டுல இருந்து தப்பிக்க குற்றவாளிகளோட வயித்தை கிழிக்க ஆரம்பிக்கும். இதனால அந்த நபரோட உள்ளுறுப்புகள் எல்லாம் சேதமடைஞ்சு அந்த நபர் இறந்துடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், சைனீஸ் வரலாற்றிலேயே கொடுக்கப்பட்ட மிக கொடூரமான பனிஷ்மெண்ட்னா அது சைனீஸ் வாட்டர் டார்ச்சர் பனிஷ்மெண்ட். பொதுவா குற்றம் செஞ்ச குற்றவாளிகளை உடல் ரீதியா டார்ச்சர் பண்றதை விட மன ரீதியா தான் அதிகமா டார்ச்சர் பண்ணுவாங்க. இதுல குற்றவாளியை கைகால்களை கட்டி போட்டு அவங்களோட நெத்தியில ஒவ்வொரு டிராப்பா தண்ணியை சொட்ட விடுவாங்க. இது கேட்கும் போது ஈஸியா இருக்கும். ஆனா அந்த ஒவ்வொரு டிராப்பும் குற்றவாளிகளோட தலையில விழும்போது அப்படியே ஆணி அடிக்கிற மாதிரி இருக்கும். போக போக குற்றவாளியோட நெத்தி மரத்து போயிடும். இப்படி தொடர்ந்து பண்றதுனால குற்றவாளிகளோட மனநிலை பாதிக்கப்படும். கொஞ்ச நேரத்திலேயே குற்றவாளிகள் ஜன்னி வந்து இறந்துடுவாங்க. தார் பனிஷ்மெண்ட். ஃப்ரெண்ட்ஸ், ஏன்ஷியன்ட் டைம்ல அரச குடும்பத்துக்கு யாராச்சும் துரோகம் செஞ்சா அவங்கள நகரத்துக்கு நடுவுல கொண்டு வந்து நிர்வாணமா நிக்க வச்சு கொதிச்சிட்டு இருக்கிற தார குற்றவாளிகள் மேல ஊத்துவாங்க. தார் குற்றவாளியோட உடம்ப டேமேஜ் பண்ணிட்டு இருக்கும்போதே இறகுகளை குற்றவாளியோட மேல கொட்டுவாங்க. இந்த இறகுகள் எல்லா தாரோட ஒன்ன ஒட்டிக்கும். கொஞ்ச நேரத்துல தார் எல்லா கட்டி ஆனதுக்கு அப்புறமா அதை பிரிச்சு எடுக்கும்போது குற்றவாளியோட தோலும் பிரிஞ்சு வரும். இந்த பனிஷ்மெண்ட் அனுபவிச்ச கொஞ்ச மாசத்திலேயே குற்றவாளி தீக்காயத்தினாலையும் தொற்று நோயிலையும் இறந்துடுவாங்க. நம் வீல் பனிஷ்மெண்ட். இந்த பனிஷ்மெண்ட்ல குற்றம் செஞ்ச குற்றவாளியை வீல் போல இருக்கிற சக்கரத்துல கையும் காலையும் கட்டி சரிவான மலையில இருந்து உருட்டி விடுவாங்க. இந்த வீல் உருண்டு வரும்போது இடையில இருக்கிற கல், மரம் எல்லா குற்றவாளியை இடிச்சு அவங்களோட தசை, எலும்பு எல்லாம் உடைய ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட குற்றவாளி சாகுற வரைக்கும் இந்த பனிஷ்மெண்ட் ரிட்டர்ன் ஆகிட்டே இருக்கும். Bamboo torture punishment. Friends, பொதுவா மூங்கில் ஒரு நாளைக்கு 3 அடி வர வளரக்கூடியது. குற்றம் செஞ்சவங்கள வளரக்கூடிய மூங்கில் மரத்தோட மேல படுக்க வச்சு கைகால கட்டிடுவாங்க. மூங்கில் வளர வளர குற்றவாளிகளோட உடம்ப துளைச்சி அவங்களோட உடலுறுப்புகளை டேமேஜ் பண்ணும். இதனால குற்றவாளிகள் 2 இல்ல 3 வாரத்துல இறந்துடுவாங்க. எலிபென்ட் டார்ச்சர் பனிஷ்மெண்ட். இதுல குற்றம் செஞ்சவங்களை கட்டி தொங்க விட்டு யானையோட தந்தத்துல சார்பான குழாயை வச்சு குற்றவாளிகளை உடம்ப துளையிடுவாங்க. இதுக்கப்புறம் குற்றவாளிகளோட கைகளை தும்பிக்கையை வச்சு தனியா பிரிச்சு எடுப்பாங்க. கடைசியா குற்றவாளிகளை தலையை நசுக்கி கொன்னுடுவாங்க.
மெட்டல் மோல்ட் பனிஷ்மெண்ட். இதுல இரும்பு மெல்ட் பண்ணி கப்புல ஊத்தி சின்ன ஹோல்ஸ் வழியா குற்றவாளிகள் மேல தெளிப்பாங்க. இந்த மெட்டல் டேரக்டா போய் குற்றவாளிகளோட ஸ்கின்ல பட்டு காயத்தை ஏற்படுத்தி இன்ஃபெக்ஷன் ஆகும். இதனால குற்றவாளிகள் 2 இல்ல 3 வாரத்திலேயே இறந்துடுவாங்க. ஸ்போர்க் பனிஷ்மெண்ட். இதுல குற்றவாளிகளோட தாடைக்கும் நெஞ்சுக்கும் இடையில ஸ்போர்க் மாதிரி இருக்கிற ரெண்டு சைடும் ஷார்ப்பா இருக்கிற ஸ்பூனை பெல்ட் வச்சு கட்டிடுவாங்க. இதனால குற்றவாளிகள் பேச நினைச்சாலோ இல்ல அசைய நினைச்சாலோ இந்த ஸ்போர்க் அவங்களோட தாடையை கிழிக்க ஆரம்பிக்கும். இதனால பிளட் அதிகமா லீக் ஆகி குற்றவாளிகள் இறந்துடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், குற்றவாளி கிட்ட இருந்து உண்மையை வரவழைக்க பிரெஞ்சு நாட்டுல 12ஆம் நூற்றாண்டுல கொடுக்கப்பட்ட மிக கொடூரமான பனிஷ்மெண்ட் தான் ஸ்டோன் பனிஷ்மெண்ட். இந்த பனிஷ்மெண்ட்ல குற்றவாளியை படுக்க வச்சு அவங்களோட கைகால்களை சங்கிலியால கட்டி அவங்க மேல மரப்பலகையை வச்சிடுவாங்க. இந்த பலகை மேல கொஞ்சம் கொஞ்சமா வெயிட்டா இருக்கிற பாறைகளை வைக்க ஆரம்பிப்பாங்க. அந்த பாறைகளோட வெயிட் காரணமா குற்றவாளியோட உடம்பு நசுங்க ஆரம்பிக்கும். குற்றவாளி உண்மையை சொல்ற வரைக்கும் பாறைகளை அடுக்கிக்கிட்டே போவாங்க. இதனால குற்றவாளியோட உடம்பு பாறைகளோட வெயிட் தாங்க முடியாம நசுங்க ஆரம்பிக்கும். குற்றவாளி உண்மையை சொன்னதுக்கு அப்புறம் அப்படியே விட்டுட்டு போயிடுவாங்க. இதனால குற்றவாளி சில மணி நேரத்திலேயே இறந்துடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஏன்ஷியன்ட் டைம்ல குற்றவாளிகளை தண்டிக்கணும்னா கடலுக்கு தான் கூட்டிட்டு வருவாங்களாம். ஃப்ரெண்ட்ஸ், தப்பு செஞ்சவங்களை கடலுக்கு கூட்டிட்டு வந்து அவங்கள படகுல படுக்க வச்சு கை கால கட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த குற்றவாளிக்கு வயிறு புல் ஆகுற மாதிரி பாலும் தேனும் குடிக்க கொடுத்து போட்ல அனுப்பிடுவாங்க. ஒரு கட்டத்துல அந்த மனுஷன் மேல உள்ள தேனை குடிக்கிறதுக்காக தேனீக்களும் வண்டுகளும் அந்த மனுஷன் மேல உட்கார்ந்து அவரோட சதையையும் உள்ளுறுப்புகளையும் சேர்ந்தே சாப்பிட ஆரம்பிக்கும். இதே விஷயம் திரும்பி திரும்பி நடக்கிறதுனால உடம்புல மிச்சம் இருக்கிறது எலும்புதான். அந்த அளவுக்கு அந்த மனுஷன் டார்ச்சரை அனுபவிப்பாரு. இந்த பனிஷ்மெண்ட் பத்தி உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.